அதிர்ஷ்டத்தில் வெற்றி பெற்ற மும்பை அணி. கடைசி வரை போராடி நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் தோல்வியை தழுவிய டெல்லி அணி. டாஸ் வெற்றி பெற்ற டெல்லி அணி பவுலிங் தேர்வு செய்தது. தொடர் தோல்விகளால் துவண்டு போயிருந்த மும்பை அணி தொடக்கம் முதலே அதிரடிதான். விக்கெட் போனாலும் நாங்கள் அடியை விடமாட்டோம் என்று அடித்த தும்சம் செய்தனர். Rohit Sharma பதினெட்டு ரன்கள், ராயல் ரிக்கல்டன் நாற்பத்தொன்று ரன்கள், சூரியகுமார் யாதவ் நாற்பது ரன்கள், திலக் வர்மா ஐம்பத்தொன்பது ரன்கள், நமன் தீர் முப்பத்தெட்டு ரன்கள் அடித்தனர். மும்பை அணி இருபது ஓவர்களில் இருநூற்று ஐந்து ரன்கள் எடுத்தனர். டெல்லி அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. முதல் பந்தில் ஜேக் ஃப்ரேசர் பூஜ்யம் ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த அபிஷேக் போரெல் முப்பத்து மூன்று ரன்கள் எடுத்து சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தார். பல ஆண்டுகளாக வாய்ப்புக்காக எதிர்பார்த்து இருந்த karun nair இம்பாக்ட் பிளேயராக வந்தார். இத்தனை ஆண்டு கால ஏக்கத்தையும் தனது பேட்டால் அடித்து தும்சம் செய்தார். நாற்பது பந்துகளில் எண்பத்தொன்பது ரன்கள் என அதிரடியான ஒரு ஆட்டம். பதினொன்று ரன்களில் சதத்தை தவறவிட்டார். இவர் களத்தில் இருந்தவரை டெல்லி அணி எளிதில் வெற்றி பெறும் என்று அனைவரும் நினைத்தனர். கடந்த ஐந்து ஆட்டங்களில் எந்த மாற்றங்களையும் கொடுக்காத மிச்சல் சாண்டனர் இந்த போட்டியில் கருண் நாயரை போல்டாக்கி வெளியே அனுப்பினார். எதிர்பார்க்கப்பட்ட கே எல் ராகுல் பதினைந்து ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஆக்சர் பட்டேல் ஒன்பது ரன்கள், ஸ்டிப்ஸ் ஒன்று ரன் என ஏமாற்றம் அளித்தனர். ஆஷுதோஷ் சர்மா மற்றும் விப்ராஜ் நிகம் சற்று நம்பிக்கை தரும் விதத்தில் விளையாடினார். விப்ராஜ் ஸ்டம்பிட் ஆனார். துரதிர்ஷ்டவசமாக ஆஷுதோஷ் சர்மா ஆனார். பின்னர் இறங்கிய குல்தீப் மற்றும் மோஹித் சர்மா தொடர்ந்து ரன் அவுட் செய்து வெளியே அனுப்பினர் மும்பை அணியினர். நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்டையும் இழந்தது டெல்லி அணி. தொடர்ந்து மூன்று ரன் அவுட்கள் செய்து மும்பை அணி பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் திரில் வெற்றி பெற்றது. நாம் இவ்வளவு ரன் அடித்தும் தோற்றுவிட்டோம் என்று karun nair வருத்தத்துடன் இருந்ததை பார்க்க முடிந்தது. டெல்லி அணியின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது மும்பை அணி. கருண் நாயரை ராசி இல்லாதவர் என்று சமூக வலைதளத்தில் விமர்சிக்கிறார்கள். மும்பை அணிக்கு இம்பாக்ட் பிளேயராக வந்த karan sharma மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். மும்பை டெல்லி அணிகள் மோதிய போட்டியில் இரண்டு அணிகளுக்கும் இம்பாக்ட் பிளேயர் ஆக வந்தவர்கள் சாதித்தது சற்று ஆறுதலாக இருந்தது. கடைசி நிமிடங்களில் மும்பை அணியின் பீல்டிங் சிறப்பாக இருந்தது. ரோகல் சரியாக ஸ்டெம்ப்களை அடித்தது. அதுதான் மும்பை அணிக்கு வெற்றியை தேடி தந்தது.